மகர மலரிடைபுற உரகண பணமவுலி மதியும் இரவியும் இரவியுமலையவே வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறுசிறையவாம் சிறையவாம் சிகரவரை மறைமருகு தொரு நுழைய மகளிர் செழு சென்னல்களோடு தரளமிடவே செக சிறப கிரதி முதல் நதிகள் நதிகள்வுததி திடரடைய நுகரும் வடிவேல் தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் ஒரு வழும் தழி செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன குயிலும் குகர எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமுடமர்புரியும் முருகன் குமரன் அருமுகெதிரும் விருது சரரணிகள் குலைய வேலே வெங்காள கண்டர் வெங்கால கண்டர் கைச் சூலமுந்திருமாயன் வெற்றி சுடராழியும் விபுதர்பதி குலிசமும் சூரன் குலம் கல்லி வெல்லாயன கருதியே சங்கிராம தேவரும் சதுர்முகனும் நின்றிரப்ப சைலமொடு சூரனுடல் ஒரு நொடியில் உருவியே தனியான்மை கொண்ட நெடுவே கங்காளி சாமுண்டி வாராகி இந்திராணி கௌமாரி கமலாசன நாரணி குமரி திரைப்புரை பயிரவியமலை கௌரி காமாட்சி செய்வ ஆமலை பவானி கார்த்திகை கொற்றி திரியம்பகி அளித்த செல்வ சிறுவனருமுகன் முருகன் நிருதர்கள் குலாந்தகன் செம்பொட்டிரு கைவேலே வேதாள பூதமுடு வேதாள பூதமொடு காளி காலாத்திரிகளும் வெகுழுரு பசாசகணமும் வெங்கழுகுடன் கொடி பருந்து செம்புவனத்தில் வெம்பசி ஒழிக்க வந்தே ஆதார கமடமும் கணபணபியாழமும் அடக்கிய தடக்கிரியலா வர் நினத்தசை அருந்தி புறந்தவை வேல் தாதார் மலர் சுனை பழனி மலை சோலைமலை தனிப்பரங்குன்றேரகம் தனிக செந்தூரிடை கழியாவினங்குடி தடங்கடலிலங்கையதனில் போதார்பொழிற்கதிற்காமத்தலத்தினை புகழும் அவரவர் நாவினில் புந்தியில் அமர்ந்தவன் கந்த முருகன் குகன் புங்கவன் செங்கைவேலே புங்கவன் செங்கை வேலே அண்டர் உலகும் சுழல அண்டர் உலகும் சுழல என் திசைகளும் சுழல அங்கியுமுடன் சுழலவே அலை அலைக்கடல்களு சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமுன் சுழலவே வே மண்டல நிறைந்த ரவிஷத கோடி மதியுதிர மானப்பிரங்கியணியும் மணி ஒலியெனிற் சகல தலமு மருள சிரம வகை வகையின தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் துடனும் தழலு வெங்கனுடனும் பகடுதன் புற பருஞ்சமனையான் கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலனமென் சரண கஞ்சமுதவும் கருணைவே கந்தன் முருகன் குமரன் வன் குரவர் தம் புதல்வி கணவன் அடல் கொண்ட வேலே கணவனடல் கொண்ட வேலே ஆலமாய் அவுணரு ஆலமாய் அவணரு கமுதமாயாதவனின் வெம்மை ஒளி நீது அரிய தவ முனிவரு கிந்துவிட்டன் என்று அமைந்தன்பருக்கு முற்றா மூலமாம்பினை அறுத்தவர்கள் வெம்பகையினை முடித்தின் பிறப்பு மெட்டா முடிவிலா தந்த நல்கும் பதமளித்தெந்த மூதண்டமும் புகழுவே ஏலமாயானையின் கோடதில் சொரிமுத்து மின்பனைகளுமுத்தும் இனி வாடைமான்மதம் மகிலோடு சந்தனம் இளவங்க நரவமாறும் தாளமாமரமுதற் பொ திடும் எினர் தருவனமன் தனி நடும் புரிசமர சரவண குமரன் வேலே சரவண குமரன் வேலே பந்தாடலில் கழலாடலில் பந்தாடலிற்கழங்காடலில் சுடர்வூசல் பாடலினொடாடலினா பழந்தெவ்வற்கம் துணிந்தின் திரற்கரசு பாலித்த திறல் புகழ்ந்தே சந்தாரு நான்மலற்குழலறம்பயர்களும் சசிமங்கையனையர்தாமும் தந்தையன்பொடுபாடியாடும் பிரதாபமும் தலைமையும் பெற்றவை வேல் மந்தாகி நித்தரங்கச்சடிலருக்கரிய மந்திர உபதேசம் நல்கும் வரதேசி கிஞ்சு கச்சி காலங்கார வாரண கொடி உயர்த்தோன் கொந்தார் மலர்கடம் புஞ்சச்சை மாலையும் குவளையும் செங்காந்தளும் கூதாள மலரும் தொடு தனியுமார்பினன் கோலத்திருக்கை வேலே கோலத்திருக்கை வேலே அண்டங்கள் ஒரு கோடி அண்டங்கள் ஒரு கோடி ஆயினும் குலகிரி வினா அடைய உருவிப்புறம் போவதல்லது தங்கள் அறியாது சூரனுடலை கண்டம் கண்டம்பொருது காலனும் குலை உறும் கடிய கொலை புரியுமது செனகாசலத்தை கடைந்து முனையிட்டு கடுக்கின்ற துங்க நெடுவே தண்டந்தனு திரி சங்கட்குகங் கொண்ட தானவாந்தகன் மாயவன் தழில் விழிக் கொடுவரி பருவுடற்பளை தமணியச் சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதமருடவே மதுமலற் கண் துயில் முகுந்தன் மருகன் புகன் வாகை திருக்கை வேலே வாகை திருக்கை வேலே மாமுதல் தடிந்து மாமுதல் தடிந்து தன் மல்குகிரி ஊடு போய் வலியதானவர் மார்பிடம் வழிகண்டு கண்டு கமல பவனத்தனை சிறையிட்டு மகவான் தனை சிறை விடுத்து ஓம் தலைவர் ஆசி பெற்றுயர்வானில் உம்பர் சொல் துதி நா உடைய கீரன் தனது பாடல் பெற்றுளவுதனில்

செம்பொல் திருக்கைவேலே வேலே தேடுதற்கு அரிதான அரிதான நவமணி அழுத்தியிடு செங்கரணையமுதம்பாய்குள் கென உவப்பொடுவந்து சேவடி பிடித்ததெனவும் நீடுமைக் கடல் கடலும் நீயமை காக்க எனவும் நிபிட முடி நெடியகிரி எந்தமை காவெனவும் நிகழ்கின்ற துங்க நெடுவே ஆடுமை கணவன கதிர்முடிப்புடையடலிக் கொடியவுக்ரழல் விழிப்படுகொலை கடைய கட்செனு கரசினை தனியெடுத்தே சாடுமை புயலென பசுநீரட்சிகிரியில் தாய் திமித்துட சமரமையில் சமரமயில் வாகனன் அமரர் தொழுநாயகன் தன் கைவேலே தன் கைவேலே வலாரியல

वोला वोलिनिशासरर भुलोगमदला मळलुलाविय निलावु कोलैवेल। सिलावडकलाविनोधवासिलिमुकाविलोसनासिनसिलाद अनिविला। सिलामलर्यलामदियमोदमदिशेलोडिय सेवकसराबमुकिलाम। விலாச கலியாண கலை சேர பசுமேலை முலை மேவிய விலாசகலன் விலாழியினிலாழியகள் வானில நலார விடு வேழம் இளைஞன் வேழம் இளைஞன் வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோ ஹரா அண்டமாயவனியாகி அரியுணா பொருளதாகித் தொண்டர்கள் குருவுமாகித் துகளறு தெய்வமாகி எண்டிசை திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டினச் சரவணத்தால் தினமும் என் சிரசை காக்க ஆதியான் கையிலை செல்வன் அடி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரான் தானிரு நுதனை காக்க சோதியான் தணிகை ஈசன் துருசிலா விழியை காக்க நாதனால் காத்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவ்வேல் இயல்புடன் காக்க வாயே முருகவேள் நாப்பல் முழுது குமரன் காக்க துரிசரு யானை குண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க ஹேசுரு தோல்விலாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா மார்பையேராயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழிப்புரிஞ்சிக்கோம் காக்க உறுதியாய் முன் கை தன்னை உமையள மதனை காக்க தருகணேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க புரங்கையை எயிலோன் காக்கப் பொரிகிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருதன் காக்க பின் முதுகை காக்க பூணிரை வயிற்றை மஞ்சை யூர்தியோன் காக்க வம்புத்தோணி மிர் சுரேசன் உந்திச் காக்க குய்ய ஆடினை எங்கி கௌரி நந்தனன் காக்க வீஜ ஆடியை கந்தன் காக்க அருமுகன் குதத்தை காக்க எஞ்சிடாதிடுப்பை வேலுக்கிறைவனார் காக்க காக்க அஞ்சு கனமொறி ரெண்டு மரண்மகன் காக்க காக்க பிஞ்சிடு பொருட்காங்கே என் விளரடித் தொடையை காக்க செஞ்சரணேச ஆசான் ஆசாந்தி மிருமுன் தொடையை காக்க ஏரகத்தேவனின் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடைக் கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரனிரண்டு நிகழ்வரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க அய்யுரு மலையன் பாதத்தமர்பத்து வீரனும் காக்க பையுரு பழனிநாத காலை காக்க மெய்யுடல் முழுது மாதி விமலஷண் முகவன் காக்க தெவநாயக விசாகம் தினமும் என் நெஞ்சை காக்க ஒலியழவுரத்த சத்த தொடு ஒரு பூத பிரேதம் பலிகுளிராக்கதப்பே பலகணத்தேவையானாலும் கிழிகொலையனை வேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாதையில் வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஓ வடிவில் வே சூலங்கள் தாங்கிய தண்டமெக்கன் தடிவர சீட்டியாதீ பாங்குடையாயுதங்கள் பகைவரன் மேலே யோச்சின் தீங்கி செய்யாமல் என்னை வேல் காக்க காக்க ஒளிய முணரூனுபோ அசடர்பேயறக்கற் புல்லர் எவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் நினைவ கட்டத் தவ்வியே வருவாராயிற்ற சராசரம் எலாம்புறக்கும் கவ்வுடைச் சூற கண்டன் கையையில் காக்க காக்க கடுவிடப் பாம்பை சிங்கன் கரடி நாய்ப் புலிமாயானை குடிய குரங்கு கோலமார் சாலன் சம்பூ நடையுடை எதனாலேனும் நானிடற் சடுதியில் வடிவேல் காக்க சானவி முளைவேல் காக்க நகரமே போற்றழி ஞானவேல் வேல் காக்க வன்புள் சிகரிதேல் நண்டு காலி செய்ய நகமுடை யோந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகவி செய்யவையால் கோரோதிலாதை வேல் காக்க சலத்திலு வன்மீ நேரு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் ஜலத்திலும் தானிடும் துயர் தரக்கேயுள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாத பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வே காக்க ஞமலியம் பரியம் கைவே நவகிரக கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூலையா கிராண ரோகம் நிமிர்கடல் வாதன் சோகை சிரமடி கர்ணரோகம் எமையணுகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க போனைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவிப்புருதி குன்மங்குடல் வலியடை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீ பிரவேகமெல்லாம் எமையடையாமலே குந்தெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீ மந்தம் கொல்லும் ஜன்னி சாலமெஞ்சரையும் இந்த பிணிக்குலமெனையாளாமர் பெரும் சக்தி வடிதே காக்க தவனமாக வாதம் சைத்தியம் ஆரோசகம் சுவரவே செய்யும் மூலச் சூடிலைப் புடற்று வைக்கல் அவதிசை வேதி சீனோய் அண்டவாதங்கள் சூனை எவையும் என்னிடாமல் எம்பிரான் திணிவே காக்க நமை வீக்க நனுகிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை யாகுவற்றொரு நோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு பகந்தராதி பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள் வேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் வரினும் என்னை ஒல்ல ஓம் ஐம் ரீம் வேல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை யூர்தி மீதும் விண்டிலும் உள்ளும் வேறெந்த விடத்தும் என்னை நன்னி வந்தருளார் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க யகரமே போர் சூலேந்து நரும் புயன் வேன்பும் காக்க அகரமே முதலாமீரா ரம்பகன் வேல் பின் காக்க சகரமோடாருமானோன் தன் கைவேல் காக்க சிகரமின் மோலி திகழை வேல் கீழ் மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சைய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோம் இகளுடை கரவேல் காக்க லகரமே போர்க்காளிங்கன் அல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்குகரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதிக்கு நிலை பெற காக்க மேற்கில் இகலையில் காக்க புகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னீசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடைய சந்திக்கு வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கு ஞான்று நவிழ்கையில் நிமிர்கையில் கீழ்கிடக்கேற்றோங்கு ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயி முத்தையனார் கைவேல் வளந்து நல் மூணும் போதும் ஆள் விளையாட்டின் போதும் பழம் சுரற் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தி ஏறிடு வயோதிகி வளரறு முகத்தி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒளியிடு காலை முன்னெல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகற்கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகை கிரைமும் நிராவிற் காக்க கிரளுடை சூப்பகை தே திகழ்பின் நிராவி காக்க தாட்சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு புழகனெங்கோன் மாறாது காக்க காக்க இனமென தொண்டரோடு இனக்கிடும் செட்டி காக்க தனிமைய கூட்டன் பவனார் காக்க நனியனு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தைக் கனிவோடு தாசன் கடவுள்தான் காக்க வந்தே